கைஸ், இது வரைக்கும் எவ்வளோ எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம், டேஞ்சரான எக்ஸ்பெரிமெண்ட்டு எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்துலாம் நிறைய வந்து பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டு ஒரு ஆபத்தான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை தான் இன்றைக்கி நாம் செய்ய போகிறோம். ஜஸ்ட் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேக் பைட் கிட்டுங்க. ஏதாவது நம்மளை வந்து ஒரு பாம்போ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கார்பியனோ இல்லை ஹனிபி ஏதோ ஒரு விஷப்பூச்சி வந்து நம்மளை கடிச்சிருச்சுன்னா அதுலேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்னேக் பைட் கிட்டு அப்படின்றது வந்து அமேசானில் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. இது வந்து இதை பற்றி நீங்கள் வீடியோ நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஃபேக்காக சும்மா கடிச்ச மாதிரி ஆக்ஷன் போட்டு இதை வச்சு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் ஒரிஜினலாகவே ரியலாக வந்து ஒரு தேள், அதான் வந்து ஸ்கார்பியனை விட்டு நம்ம வந்து கடி வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். உங்களுக்கு கேட்குறது பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு கிரேசியான எக்ஸ்பெரிமெண்ட்டை எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இது ஃபேக்காக தான் வந்து பண்ணியிருந்தாங்க. நம்ம ரியலாகவே வந்து டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வில்லேஜில் இருக்கோம். ஸோ நம்ம சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேள், பூரான், அப்புறம் அந்த குளவியெல்லாம் வந்து அதிகமாக வந்து இருக்கும். இந்த சீசனில் வந்து குளவி வந்து கிடைக்காது அப்படின்றனால நாங்கள் வந்து ஒரு தேள் ரியல் உயிரோடு இருக்கிற ஒரு ஸ்கார்பியன் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த ஸ்கார்பியன்ட்டை நாங்களே கடி வாங்கி, நாங்களே மீன்ஸ் நான் கடி வாங்கினா யாரும் தெரில, ரியலாகவே ஒரு தேள் வந்து கடிச்சு அந்த பாய்சனில் அந்த பெயினோட இருக்கும்போது இந்த கிட்டை யூஸ் பண்ணி நம்மளால் ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியுதா? இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உயிரோடு இருக்கிற ஒரு தேள் ஸ்கார்பியனை தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த கிட்டுக்காக டெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஒன் ஆஃப் the ரொம்ப பாய்சனுங்க, கடிச்சிச்சுன்னு வச்சிங்களேன் 1 day 1.5 டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பெயின் நம்ம கடுக்கடுக்கடுன்னு செம்மையாக வந்து கடுக்கும். சின்ன வயசில் கடி வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து நம்ம பண்ண போகிறோம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை. ஆனால் வந்து இதை வந்து நான் வந்து பண்ண போகிறது கிடையாது. ஒரு வாலண்டியர்ஸ் இங்கே இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை கடி வாங்கியிருக்கேன், எனக்கு பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் முன் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு தான் நம்ம வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்படியெல்லாம் டேஞ்சராக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நம்ம வந்து பொழப்பு ஓட்ட வேண்டிய மாதிரி இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த ஸ்னேக் பை கைட்டில் அப்படி என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணால் உள்ளே ஒன்றும் பெருசாக வந்து இருக்காது. அயன் ப்ரெப்பேர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ஃபைனலாக மேலே மற்றபடி இதில் ஒன்றும் இல்லைங்க. இதில் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு தான் நம்ம வந்து இப்படி சக் பண்ணி அந்த பாய்சனை இழுக்கணும். இப்படி இழுத்தோம்னா நம்மளோட ஃப்ளஷ் வந்து இப்படி உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு அதுக்குள்ளே இருக்க பாய்சன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருமா வருமா அப்படின்றது தெரில எனக்கு. அதுக்கு முடி கடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாய்சனை வந்து அந்த நரம்பு வழியாக மேலே ஏறாமல் இருக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு லாக் பண்ணிடணும். நம்ம கையை இப்படி நல்லா டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பாய்சன் வந்து மேலே ஏறாது, இங்கேனே ஸ்டாப் ஆகி நின்றோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம ஈஸியாக சக் பண்ணி இழுத்தரலாமா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிம்பிள் கான்செப்ட். மற்றபடி பாக்ஸில் வேறு ஒன்றும் பெருசாக வந்து இருக்காது. இந்த டேஞ்சரான நம்மளோட ஸ்னேக் பைட் கிட்ட டெஸ்ட் பண்ணுறதுக்கு தைரியமாக வாலண்டியராக வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிரதர். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியனோட அந்த முனியில் இருக்க அந்த சின்ன கொடுக்கை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை நீங்கள் பார்க்க வேணாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் இப்போ எதனால் அப்படின்னா மோஸ்ட்லி தேள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒர்க் பண்ணும்போது மரத்தில் இந்த மாதிரி இருக்கும், அது கையில் தான் விரலில் தான் கடிக்கும். பட் இந்த இன்ஜெக்டர் வச்சு அங்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றக்காண்டி இந்த இடத்துல நரம்பெல்லாம் இல்லை, அதனால ஒரு ஃப்ளஷ் மட்டும் தான் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் பாய்சன் ஏறாது அப்படின்றதுக்காக இந்த இடத்துல வந்து நம்ம வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம பிரதரோட கையை. தம்பி பயப்படாத, தைரியமாக இரு, ஒன்றும் ஆகாது, எதையும் தாங்க, இதையாண்டா நீனு. என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு இந்த பாய்சன் வந்து மேலே ஏறாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த ஒரு பிரேக்கர் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ கடிச்சோன்னா டக்குன்னு இழுத்து புருக்குன்னு டைட் பண்ணிடுவோம் அப்படியே. தம்பி கண்ணை முடிக்கடா, அங்கிட்டு திரும்புடா.
யார் பெற்ற மகனோ நீ? சும்மா எடுத்து குத்துறா.
ஆ சரி ரைட்டு. இருங்க, உண்மையிலேயே அந்த இதோட கொடுக்கு தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். தம்பி கையை நல்லா லூஸாக வச்சுக்க, நான் லைட்டாக குத்துறேன், எப்படி இருக்குன்னு பாரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏன்
இன்னைக்கிட்ட நான் வைக்கவே இல்லைடா,
ஏன்
எனக்கு பயமா இருக்குடா நீ பண்றது. அது இருடா தம்பி,
குத்த பாருங்க, எனக்கு தெரியுதுல்ல.
பயமா இருக்குடா தம்பி எனக்கு.
இப்போ ஆனால் குத்திருக்க, நல்லா குத்திட்டேன்.
குத்திருந்தா ஏறுதா?
இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்பேன் என்ன ஒன்று.
இப்போ வந்து ரொம்ப மைனூட்டாக லைட்டாக அப்படி டச்சு பண்ணியிருக்கேன், அதனால நம்ம தம்பிக்கு ரொம்ப அவ்வளோதான் தெரில. இந்த விட ரொம்ப இன்னும் கொஞ்சம் ரெடி தம்பி.
Ready ready.
இந்த இடம் வீங்கிருச்சுடா லைட்டாக.
ஆ குத்து நல்லா.
என்னடா
பண்டா ஓரா கடுக்குதுன்னு இருக்குது.
என்ன கடுக்குதா?
கடுக்குதுடா
இரு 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 தம்பி.
கடுக்குதுடா.
இப்போ எப்படி இருக்கு
ரத்தம் ஓட்டம் போகல, அங்கே நம்ம விறு விறு விருங்குதுடா.
காய்ச்சிங்க பாருங்க, அந்த கரெக்டாக அந்த கொடுக்க வச்ச இடம் மட்டும் தடிச்சிருக்கு பாருங்க.
தடிச்சிருச்சுடா.
அந்த ரவுண்டுக்குள்ளே அந்த சின்னதாக தெரியுது பாருங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னா நம்மளோட இந்த டூலை வச்சு ஈரா ஒரு நிமிஷம் அப்படி கொஞ்சம் நேரம் தாங்கியா.
எது பண்ணுறாலும் சீக்கிரம் பண்ணுறா.
இப்போ இந்த இடத்துல வச்சு நம்ம அப்படி இழுத்தோம்னா ஓ my God வருதுங்க. லுக் அட் this guys, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த ரத்தம் வருது பாருங்க ரவுண்டாக இதுல இருந்து சென்ட்ரா. ஏய் ஒர்க் ஆகுதுங்க உண்மையிலேயே. சி அங்கே பாருங்க பிளட் வருது பாருங்க. இப்போ எப்படா இருக்கு உனக்கு?
விறு விருங்குது.
விறுவிறுங்குதா?
ம் லைட்டா
ரொம்ப விறுவிறுங்குதா? அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
இதுல இருந்து கை ஃபுல்லாக விறு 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 விருங்குதுடா.
தம்பி சாரா தம்பி, என்ன மன்னிச்சாரா தம்பி, ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் தான்டா. ரொம்ப பெருசாக அழிக்கல, ஹாஸ்பிட்டலில் போமாலாம்.
அந்த அளவுக்கு வேணாம்,
ஏன்னா இது தேள் கடி வாங்கியிருக்கேன் நான், ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப கட்டு கட்டு கட்டுன்னு கட்டுக்கும் அப்படியே. அதுதான் அது வந்து சொன்னது. வேறு என்ன பண்ணுது,
வேற ஒன்றும் இல்லை. இந்த இடம் வலிக்குது இப்போ, இழுக்கிறது ப்ரெஷர் வலிக்குது.
இங்கே வரேன். ஆனால் கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. இன்னும் பெரிய பல்லெல்லாம் பட்டுச்சு அப்படின்னா, இன்னும் ஆழமாக குத்துனுச்சு அப்படின்னா இன்னமும் அதிகமாக வந்து வரும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஒர்க் ஆகுது. இப்போ இதை பொறுமையாக கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பிளட் வந்தப்போ ரிலீஸ் பண்ணிட வேண்டியதான். இங்கே பாருங்க, இந்த பிளட்டு உங்களுக்கு தெரியுது பாருங்க. எப்படா தம்பி இருக்குது இப்போ உனக்கு?
ஓரளவு பரவாயில்ல, லைட்டாக குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கா? இந்த அயோடின் பேடை வந்து எடுத்து அது மேலே நம்ம அப்படியே பாருங்க தொடச்சிட்டு அப்படியே வச்சிட வேண்டியதான். சூப்பராக இருக்கு.
பரவாயில்ல, பெட்டராக இருக்கு, குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருக்கா கைஸ்?
இது என்னடா அது எரியுது?
எரியும் எரியும், லைட்டாக எரியும், அப்போ தான் சரியாகும். மெடிசன் வச்சாச்சுன்னா லூஸ் பண்ணிட வேண்டியதான். எனிவே கைஸ், இதாங்க நம்மளுடைய இந்த ஸ்னேக் பைட் கிட்ட வச்சு நம்ம ரியலாக வந்து டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இது மிஷன் அக்கம்ப்ளிஷ் ஆயிருச்சு. என்னோட பிரதர் வச்சு ட்ரை பண்ணேன். ஏன்னா என்னை விட என் பிரதர் கொஞ்சம் தைரியமானவன், அதனால் வந்து அவனை வச்சு ட்ரை பண்ணலாம்னா ஓகேன்னு சொல்லிட்டான். ஓகே, எப்படா இருந்துச்சு அப்படின்றத நான் கேட்டு தெரிஞ்ச, நான் சொல்கிறத விட இப்போ பிரதரே சொல்லுவான். ஆரம்பத்தில் குத்துனா எப்படி இருந்துச்சு, அதுக்கு எந்த அளவுக்கு கடுத்துச்சு, அதுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணது பிறகு எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு குத்துறப்ப வந்து இதுலேருந்து இது வரையும் கடுத்துச்சு ஃபுல்லாக.
ம் ம்
குத்துனது இப்போ ஸ்டார்டிங் வந்து இங்கே ஸ்டார்டிங் இங்கே தான் போணுச்சு.
ம்
இங்கே அதுலேயும் டைட் பண்ணிட்டியா, அதனால் இங்கிட்டு தான் இது விறு விறு விறுன்னு இழுத்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒன்று மெடிசன் வச்சு இழுத்து, மெடிசன் வச்சதுக்கப்புறம் மெடிசன் தான் எரியணும், மற்றபடி குறைஞ்சிருச்சு.
மற்றபடி இதை வச்சு சக் பண்ணப்போ உனக்கு எப்படி இருந்துச்சு?
அப்போ அது பண்ணப்போ இங்கே மட்டும் வலிச்சிச்சு, லைட்டாக பெயின் இருந்துச்சு,
அதுலேருந்து அந்த கடுகடுப்பு குறைஞ்ச மாதிரி இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு?
லைட்டாக குறைஞ்சிச்சு. வெளில வந்து லைட்டாக இழுத்து தெரியுமா, இழுத்ததுக்கப்புறம் தான் லைட்டாக குறைஞ்சி ஆரம்பிச்சு.
ஸோ காய்ஸ், நீங்களே கேட்டிருப்பீங்க நம்ம பிரதர் என்ன சொன்னான் அப்படின்றத. எனவே கைஸ், இந்த ஒரு டேஞ்சரான ரிஸ்கான எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம்.